இறப்பு ஒரு முறை பிறப்பிடம் கேட்டது, உன்னை ஏன் மக்கள் விரும்புகிறார்கள், என்னை வெறுக்கிறார்கள்? அதற்கு பிறப்பு சொன்னது, நான் அழகிய பொய், நீ கசப்பான உண்மை. இந்த நாளிலே நாங்கள் இந்த இறப்பை பற்றி, மரணத்தை பற்றி, சாவை பற்றி நாங்கள் சிந்திக்க திரு அவை நம்மை அழைத்து நிற்கின்றோம். இந்த நாள் ஒரு கண்ணீரின் நாள், வேதனையின் நாள், ஒரு வலியின் நாள், ஒரு இழப்பின் நாள் என்று ஒரு பக்கத்திலே எங்களுடைய உணர்வுகள் எல்லாம் இதை நோக்கியே நகர்த்தப்பட்டு இருக்கின்ற இந்த நேரத்திலே இந்த மரணத்தை பற்றி நாங்கள் ஆழமாக சிந்திக்க இறைவன் நமக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார். உண்மையிலேயே மரணம், சாவு என்பது மறுக்க முடியாத ஒரு வாழ்வின் புரிதலாக, யதார்த்தமாக, உண்மையாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். மரணம், சாவு என்றெல்லாம் நாங்கள் பேசிக்கொள்வோம். ஆனால் அவரவர் வாழ்விலே அந்த மரணம், அந்த சாவு அவருடைய உறவுகள் வாழ்விலே கதவை தட்டுகிற பொழுது உடைந்து போகிறோம், நொறுங்கி போகிறோம், கலங்கி போகின்றோம். அந்த அளவுக்கு அந்த மரணம் அவர்களுக்கு வலியை ஏற்படுத்தி செல்லும். ஈடு செய்ய முடியாத இழப்புகளை அந்த மரணம் தந்து செல்கின்றது. ஆறுதல் சொல்ல முடியாத அளவுக்கு மரணம் பெரு துன்ப துன்பத்தை எங்களிடத்திலே விட்டு செல்லுகின்றதை நாங்கள் அனுபவமாக கண்டிருக்கிறோம். ஆனாலும் இந்த மரணம் கிறிஸ்தவ வாழ்வை பொறுத்தவரையிலே, கிறிஸ்தவ நெறியை பொறுத்தவரையிலே இந்த மரணம் எங்களுக்கு ஒரு ஆதாயமே என்கின்றது வேதம். என்று சொன்னால் நமக்கு முன்னால் ஆண்டவர் இயேசு அந்த மரணத்திலே மரணத்தை அவர் சந்தித்து இந்த மரணத்தின் மூலமாக அவர் வெற்றி வாகை சூடி உயிர்த்தெழுந்து வெற்றி வாகை சூடி சென்றார் என்பதை நாங்கள்.
விசுவாச கண்ணோட்டத்திலே நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இந்த வாழ்வை, உலக வாழ்வை நாங்கள் வாழும் பொழுது நாங்கள் ஒரு நாள் நாங்கள் ஆண்டவரை சென்றடைய வேண்டும். ஒரு நாள் இறைவனுடைய முகத்தை முகமாக தரிசிக்க வேண்டும், தரிசிப்போம் என்ற அந்த நம்பிக்கையோடு தான் நாங்கள் இந்த உலகத்திலே நாங்கள் வாழ அழைக்கிறோம். ஆகவே உலகம் எங்களுக்கு, இந்த உலக வாழ்வு எங்களுக்கு தரப்பட்டிருப்பது இது ஒரு உலக வாழ்வை நாங்கள் வாழ்ந்து மரித்து மண்ணோடு மண்ணாய் நாங்கள் மறைந்து விடுவதற்காக அல்ல. மாறாக உலக வாழ்வை நாங்கள் பயன்படுத்தி நாங்கள் உன்னக உன்னக வாழ்வை, முடிவில்லாத வாழ்வை நாங்கள் சுவீகரித்துக் கொள்வதற்காகவே உலக வாழ்வு எங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. இயேசு அன்புமிக்க சகோதரர்களே, ஆகவே நாங்கள் உலகத்திலே வாழுகின்ற பொழுதே நாங்கள் விண்ணுலக செல்வங்கள் பற்றி நாங்கள் சிந்திக்க அழைக்கப்படுவோம். மண்ணுலகின் கூடாரமாகிய இந்த உடலாகிய கூடாரம் உடைந்து ஒதுங்கி போனாலும் விண்ணக விண்ணுலகிலே எங்களுக்கு வீடு ஆயத்தமாக இருக்கிறது. அது கையால் அமைக்கப்படாதது, அழிவில்லாதது. அந்த விண்ணக வீட்டை நோக்கியே எங்களுடைய வாழ்வு உலகத்திலே வாழப்பட வேண்டும் என்ற அடிப்படையான ஆழமான அழைப்பை ஆண்டவர் செய்கின்றார். இந்த கார்த்திகை இரண்டு இந்த நாள் உங்களுக்கு தன்னிலை உணர்தல் என்கின்ற ஆழமான ஒரு செய்தியை உணர்த்திருக்கின்றது. எப்படி என்று சொன்னால், இந்த உலக வாழ்வை நான் வாழுகின்ற பொழுது, என்னுடைய உலக இன்பங்களிலே நான் ஈடுபடுகின்ற பொழுது, உலக காரியங்களுக்குள்ளே நான் மூழ்கி இருக்கின்ற பொழுது, நான் தன்னிலை உணர்ந்தவனாக நான் வாழ வேண்டும் என்கின்ற அழைப்பை இறைவன் உங்களுக்கு இந்த நாளிலே உங்களுக்கு தந்திருக்கின்றார். நான் ஒருமுறை பஸ் ஸ்டாப்பிலே நின்று கொண்டிருந்தேன். அடைமழை பெய்து கொண்டிருந்தது. அப்பொழுது பஸ் வந்தது. நான் பஸ்ஸுக்குள்ளே ஏறி பின் சீட்டிலே அமர்ந்து கொண்டேன். பஸ் சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது இன்னொரு அடுத்த பஸ் ஸ்டாப்பிலே இன்னொருவர் ஏறிக்கொண்டிருந்தார். அவர் குடையை கையிலே வைத்திருக்கின்றார், விரித்த குடை. அப்படியே விரித்த குடையாக அப்படியே ஏறி பஸ்ஸுடைய இருக்கையிலே அவர் அமர்ந்திருக்கின்றார். மழை நீர் குடையினால் வடிந்து கொண்டிருக்கிறது. அவர் குடையை சுருக்க அப்பொழுது அந்த பஸ் நடத்துனர் வந்து அவருடைய தோளை தட்டி, தம்பி உடைய உடையை சுருக்கும் என்று சொல்லி சொன்ன பொழுது அவர் உடனே வெட்கப்பட்டு திரும்பி பார்த்துவிட்டு உடையை சுருக்கிக் கொண்டார். இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, சில வேளைகளிலே எங்களுடைய வாழ்வு இப்படியாகவே உலகத்திலே, சமூகத்திலே, குடும்பத்திலே வாழ்வு நகர்ந்து கொண்டிருக்கிறது. நான் என்ன செய்கின்றேன், எங்கே நிற்கின்றேன், எப்படி இருக்கின்றேன் என்கின்ற அந்த உணர்வு இல்லாமல் இன்றைக்கு நாங்கள் அப்படியே வாழ்க்கை நீரோட்டம் அப்படியே ஓடிக்கொண்டே இருக்கிறது. காசு பணம் சம்பாதிப்பதிலும் உழைப்பதிலும் குழந்தை செல்வங்களை நாங்கள் பெற்றுக்கொள்வதிலும் இன்னும் காணி பூமி தேட்டங்களை நாங்கள் தேடுவதிலும் இன்னும் உலக இன்பங்களை நாங்கள் அனுபவிப்பதிலும் வெறுமனே உறவின் கொண்டாட்டங்களை நாங்கள் கொண்டாடி கொண்டு இருப்பதிலும் சண்டை சச்சரவுகள் இன்னும் பல்வேறு விதமான உறவின் விரிசல்கள் இவற்றோடு வாழ்வு நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் ஆண்டவரை நாங்கள் அடைய வேண்டும், கடவுளை நாங்கள் சந்திக்க வேண்டும். மரணம் என்று ஒன்று எங்களுக்கு ஏற்படும், நாங்கள் ஆண்டவரிடத்திலே நாங்கள் செல்ல வேண்டும் என்ற அந்த தன் நிலை உணர்வு இல்லாமல் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அந்த மனிதனை பார்த்து அவர்கள் பஸ்ஸில் இருந்தவர்கள் சிரித்தது போலவே இன்றைக்கு உலகம் அவர்களை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கிறது. தன்னிலை உணராமல் அப்படியே உலகம் போகிற போக்கிலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற மனிதர்களாக உங்களை பார்த்து இன்றைக்கு மற்றவர்கள் நகைத்துக் கொண்டு சிரித்துக் கொண்டிருப்பார்கள். ஆக எப்பொழுது நாங்கள் உங்களுடைய நிலையை உணர்ந்து நாங்கள் உங்களுடைய ஆன்மீக வாழ்வை நாங்கள் புதுப்பித்துக் கொண்டு விசுவாச வாழ்வை நாங்கள் வளப்படுத்திக் கொண்டு எப்பொழுது நாங்கள் வாழ தொடங்க போகின்றோம், ஆரம்பிக்க போகின்றோம் என்கின்ற கேள்வியை இந்த நாள் எங்களுக்கு விட்டு நிற்க விட்டு செல்லுகின்றது. ஆகவே ஒவ்வொரு கார்த்திகை இரண்டாம் தேதியும் உன்னுடைய தோளை தட்டி, மனிதா நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே செல்லுவாய் என்கின்ற அந்த ஆழமான கசப்பான ஆனால் உண்மையை நாங்கள் உணர்ந்து கொள்ள இந்த நாள் நம்மை அழைத்து நிற்கின்றது. மிக்க சகோதர சகோதரிகளே, ஆகவே எங்களுடைய இந்த உலக வாழ்விலே தன்னிலை உணர அழைக்க, தன்னிலை உணர்வதற்கு உடைய இந்த கார்த்திகை இரண்டு எங்களை உணர்த்த அழைத்து நிற்கின்ற அதே வழியிலே நம்முடைய இறை வார்த்தைகள், ஆண்டவருடைய வார்த்தைகளும் எங்களை தன்னிலை உணர அழைத்து நிற்கின்றது. ஆண்டவருடைய வார்த்தைகளை நாங்கள் படிக்கின்ற பொழுது நம்முடைய உலக வாழ்வினுடைய பொய்மை, அதே நேரத்திலே நம்முடைய விண்ணக வாழ்வினுடைய நிலைத்த தன்மை, இவற்றை இறை வார்த்தைகள் எங்களுக்கு திட்ட தெளிவாக எடுத்து கூறுகின்றது. அன்புமிக்க சகோதரர்களே, அதே வேளையிலே நாங்கள் அன்றாடம் ஈடுபடுகின்ற அருட்சாதனங்கள் நம்முடைய தன்னிலை உணர எங்களை அழைத்து நிற்கின்றது. அதிலும் விசேடமாக திவ்ய நற்கருணை நாங்கள் எங்களை நாங்கள் உணர்ந்து கொள்ள, ஆண்டவரை நாங்கள் கண்டுகொள்ள திவ்ய நற்கருணை எங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பை தந்திருக்கிறது. தன்னுடைய நற்செய்தி எங்களுக்கு தெளிவாக எடுத்துச் சொல்கின்றது. எம்மாவு பாதையிலே சீடர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அருகிலே ஆண்டவர் இயேசு நடக்கின்றார் என்ற அந்த உணர்வு இல்லாமல், அந்த எண்ணம் இல்லாமல், அந்த அதை அடையாளம் கண்டுகொள்ளாமல் நடந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நடந்து கொண்டு பயணித்துக் கொண்டிருப்பதை போல. ஆனால் எப்பொழுது ஆண்டவர் அப்பத்தை எடுத்து அதை உடைத்து பிட்டவர்களுக்கு கொடுக்க முற்பட்ட பொழுது அவர்கள் ஆண்டவரை கண்டுகொண்டார்களோ, அதே போல ஒவ்வொரு நற்கருணை கொண்டாட்டமும் எங்களுடைய நற்கருணை பந்தியும் நாங்கள் எங்களை நாங்கள் உணர்ந்து கொள்ள, எங்களுடைய ஆன்ம வாழ்வை நாங்கள் வளப்படுத்திக் கொள்ள, நாங்கள் ஆண்டவரிடத்திலே செல்ல வேண்டும் என்கின்ற அசைக்க முடியாத அந்த உண்மையை நாங்கள் உணர்ந்து கொள்ள நற்கருணை எங்களுக்கு மிகப்பெரிய பொக்கிஷமாக திருஅவையால் தரப்பட்டிருக்கின்றது. இயேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆகவே நாங்கள் ஆண்டவர் எங்களுடைய தந்த வாழ்வு என்ற கொடைக்காக நன்றி சொல்லுவோம். வாழ்வை நாங்கள் நல்ல முறையிலே நாங்கள் வாழ வேண்டும். ஏதோ சாவு வரப்போகுதுன்னு சொல்லி அதை நோக்கியதாக நம்முடைய வாழ்வு இருக்க முடியாது. மாறாக நம்முடைய வாழ்வை நாங்கள் நன்றாக வாழ வேண்டும். அதே வேளையிலே நான் ஆண்டவரிடத்திலே செல்ல வேண்டும், எங்களுக்கான முடிவில்லாத வாழ்வு உண்டு என்ற அந்த இலக்கை இலக்காக கொண்டு நாங்கள் உலக வாழ்வை நாங்கள் வாழ அழைக்கப்படுவோம். அதைத்தான் இந்த அனைத்து ஆன்மாக்களுடைய தினம் எங்களுக்கு மீண்டும் ஞாபகப்படுத்துகிறது. ஆகவே நாங்கள் கல்லறைகளிலே சென்று நம்முடைய உறவுகளை நாங்கள் சந்தித்து அவர்களுக்கு மலர் மாலை வைத்து மலர்கள் தூவி நாங்கள் அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து நாங்கள் கண்ணீர் விட்டு அழுது அவர்களை நாங்கள் நேசித்தோம் என்பதை மீண்டும் நாங்கள் அங்கே புதுப்பித்துக் கொள்கின்றோம். அதே வேளையிலே நாங்களும் ஒரு நாள் மரணிப்போம், நாங்களும் ஒரு நாள் இந்த கல்லறைகளிலே அடக்கம் செய்யப்படுவோம் என்கின்ற கசப்பான ஆனால் அந்த உண்மையை நாங்கள் புரிந்து கொண்டு அதற்கேற்ப தன்னிலை உணர்ந்து உலகத்திலே நாங்கள் வாழ்வோம். அவ்வாறு தன்னிலை உணர்ந்து வாழத் தொடங்குகின்ற பொழுது இந்த பிரிவினைகள், இந்த போட்டிகள், பொறாமைகள், எரிச்சல்கள், சண்டை சச்சரவுகள் எல்லாம் நம்ம தன்னிலை உணர்வுகளுக்குள்ளே காணாமல் போக எங்களுடைய அன்பு சமூகமாக நாங்கள் உலகத்திலே நாங்கள் வாழ முடியும் என்கின்ற செய்தியை இந்த சகல ஆன்மாக்கள் தினம் உங்களுக்கு மீண்டும் நினைக்கின்றது. இந்த செய்தியை உங்களுடைய இதயங்களுக்கு நாங்கள் எடுத்துக் கொள்வோம். ஆமென்.